அடைமொழியை வச்சு பல நூல்களை குறிப்பிடுறாங்க. எந்தெந்த நூலுக்கு என்னென்ன பெயர் அப்படிங்கிறத இந்த நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். பார்க்கலாமா? அகநானூறு அப்படிங்கிறத நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. புறநானூறு வந்து தமிழரின் கருவூலம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், புறப்பாட்டு, புறம் அப்படின்னு சொல்லி இந்த புறநானூரை சொல்றாங்க. அடுத்து கலித்தொகை என்ன சொல்றாங்க அப்படின்னா கற்று அறிந்தோர் ஏற்றும் தொகை அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. அடுத்து பட்டினப்பாளைய வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி வேற்கை அதை வந்து நறுந்தொகை அப்படின்னு சொல்றாங்க. மூதுரை என்று சொல்லக்கூடிய நூல் எப்படி அழைக்கப்படுது? வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பாணாற்றுப்படை எப்படி சொல்றாங்க? பானாறு அப்படின்னு சொல்றாங்க. மலைபடுகடாம் அப்படிங்கிற நூல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கூத்தராற்றுப்படை. குறிஞ்சி பாட்டை வந்து பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு, காப்பிய பாட்டு என்று அழைக்கக்கூடிய நூல் பேர் எதுன்னு கேட்டா குறிஞ்சி பாட்டுன்னு சொல்லுவோம். முல்லைப்பாட்டு இருக்குல்ல, அது வந்து நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்றாங்க. திருமுருகாற்றுப்படை வந்து புலவராற்றுப்படை, தமிழ்மறை, தெய்வ நூல், உத்திர வேதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து திருக்குறள் என்னென்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழ்மறை, தெய்வ நூல், உத்திர வேதம், உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து, முப்பால், வள்ளுவ பயன், பொய்யாமொழி அப்படிங்கிற பேர்ல சொல்றாங்க. அடுத்து பழமொழி என்று சொல்லக்கூடிய நூல் எப்படி சொல்றாங்க அப்படின்னா முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி நானூறு அப்படின்னு சொல்றாங்க.